தான் தடுமாறி விழுந்த இடங்களில் தவறிக்கூட தன் மகன் விழுந்துவிடக் கூடாதென்று நினைப்பவரே அப்பா.
வணக்கம். 12ஆம் திகதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து அமரர் ஆறுமுகம் நவரட்ணம் அவர்களின் முதலாவது ஆண்டு திதியை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் அமரர் நவரட்ணம் அவர்களின் குடும்பத்தவர்களும் மற்றும் அவரது அன்பு சகோதரி திருமதி முத்தையா ஞானம்மா அவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.